இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் அரைச்சி விட்ட மீன் குழம்பு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் அரைச்சி விட்ட மீன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். அடுப்பில் அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து துண்டு துண்டாக பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வதக்கிக்க போகிறோம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்க, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதுலேயே வந்து தக்காளி தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி பெரிய தக்காளியாக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்குவோம். இது வந்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இதுலேயே பூண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இது எடுத்துட்டு நம்ம ஆறுன உடனே அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். இது ஆறட்டோன்னு அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் கடாய் வச்சுருக்கேன். ஒரு குழி கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இதில் கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த இந்த பேஸ்ட் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா நம்ம வதக்கிக்குவோம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து மிளகாத்தூள் எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள். இது ஹோம்மேட் மிளகாத்தூள். இது வந்து வெஜிடேரியனுக்கு, நான் வெஜிடேரியனுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் எங்கள் மிளகாத்தூள். நீங்கள் வேணுன்றவங்க என்னுடைய what's app Number தரேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் பாருங்கள், தேங்காய் அரைச்சிருக்கேன், ஒரு அரை முடி தேங்காய். இதில் நம்ம உங்களுக்கு வேணுன்ற அளவு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுங்க. உங்களுக்கு தேங்காய் நிறைய பிடிச்சா நிறைய போட்டுங்க, கொஞ்சமாக பிடிச்சிச்சின்னா கொஞ்சமாக போட்டுங்க. நான் ஒரு அரை முடி தேங்காய் அரைச்சிருக்கேன். இப்போது நம்ம வந்து தேங்காய் அரைச்சி மிக்சியில் அரைச்ச அந்த தண்ணிங்க நான் அலம்பி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அது ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ அது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதி வரணும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இதில் வந்து நம்ம புளி வெட்டிக்கலாம். இந்த புளி காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப தான் சேர்க்கணும். உங்களுக்கு புளி காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி செஞ்சால் பிள்ளைங்க என்ன ஒரே மாதிரி செய்கிறீங்கன்னுவாங்க. இந்த தேங்காய் அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட சாப்பிடும். கொஞ்சம் காரம் கம்மியாகவே தெரியும் தெரியும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதில் இதில் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கவலை மீன். நான் க்ளீனாக ஆஞ்சி வச்சுருக்கேன். க்ளீனாக பாருங்கள், மீன் வந்து க்ளீனாக ஆயணும். மீன் எப்போவுமே ஆயும் போது அது நீட்னஸாக க்ளீனாக இருக்கணும். இந்த மாதிரி ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கவலை மீன் போட்டுக்கலாம். தண்ணியை இருத்துட்டு போடுங்க. எப்போ போட்டாலும் மீனை கையில் எடுத்து தண்ணி இருத்துட்டு போடுங்க.
இப்போ இதில் குழம்பு அப்படி குழம்புல கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க, ஏன்னா மீன் வேகணும். இதுக்கு மேலே ஒரு பச்சை மிளகாய் ஒரு ஆறு போட்டிருக்கேன் நான். இது வந்து அந்த புளிப்பு காரெல்லாம் இந்த மிளகாயில் ஊறிடும், காரெல்லாம் அடிக்காது, எதுவும் ஃபீல் பண்ண வேணாம், காரமே இருக்காது. இந்த மிளகாய் ரொம்ப புளிப்பாயிடும். மறுநாள் சாதத்துக்கு இந்த மிளகாய் வச்சுட்டே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் கொடுப்போம். மீன் வெந்துட்ட உடனே உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேன் மாதிரி இருக்கும், சூப்பராக இந்த குழம்பு. இது வந்து கேரளா ஸ்டைலும் சொல்ல முடியாது, இது அது நல்லாயிருக்கும், ரொம்ப தேன் மாதிரி இருக்கும் குழம்பு. பாருங்கள், மீன் வெந்துருச்சு ரெடியாக. இது பாருங்கள், மீன் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த பச்சை மிளகாய் ஒன்று நல்லா இருக்குது. அதில் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது தேங்காய் அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.